தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் சகோதரர் ஃபைசல் நிசார் அவர்களும் சிராஜுதீன் அவர்களும் தொடர்கிறார்கள். அவர்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, உங்களுக்கான கேள்வி, ஒருவன் பக்கத்து வீட்டு பெண்ணிடம் விபச்சாரம் செய்வது எத்தனை பெண்களிடம் விபச்சாரம் செய்வதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ பத்து பெண்களிடம், பி இருபத்தைந்து பெண்களிடம், சி ஐம்பது பெண்களிடம், டி நூறு பெண்களிடம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இதுல ஐம்பது பிப்டி பிப்டி சாய்ஸ் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம்.
பத்து தான். ஏ பத்து பெண்கள்.
பிப்டி பிப்டி சாய்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க,
இன்னும் ரெண்டு கேள்வி இருக்குல்ல, அதுல
அதுல பயன்படுத்தி. இது கன்ஃபார்மா?
ஆமா.
இது பத்து பெண்கள். ஆ, இது கன்ஃபார்ம்.
வெளியேற நேரினால் இழந்த பெற்ற பரிசு அல் குர்ஆனை நீங்கள் இதுவரை அல் குர்ஆன் தமிழாக்கத்தை இதுவரை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள், அது இழந்துவிட நேரிடும்.
இல்லை, சரியானது.
கன்ஃபார்மா?
ஆ, கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ பத்து பெண்களிடம் என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அகமதில் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் விபச்சாரத்தை பற்றி என்ன கருதுகிறீர்கள் என்று தம் தோழர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வும் அவன் தூதரும் தடை செய்த ஒன்றாகும், இது மறுமை நாள் வரை ஹராமாகும் என்று பதிலளித்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், ஒருவன் பக்கத்து வீட்டு ஒரு பெண்ணிடம் விபச்சாரம் செய்வதை விட மற்ற பத்து பெண்களிடம் விபச்சாரம் செய்வது தண்டனை லேசானதாகும் என்று கூறினார்கள். இது அகமதில் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, ஒருவன் பக்கத்து வீட்டாரிடம் திருடுவதும் எத்தனை வீட்டில் திருடுவதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இருபத்தைந்து வீட்டில், நூறு வீட்டில், பத்து வீட்டில், ஐம்பது வீட்டில். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. ஒருவன் பக்கத்து வீட்டாரிடம் திருடுவது எத்தனை வீட்டில் திருடுவதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்?
சி பத்து வீட்டில். ஆப்ஷன் சி பத்து வீட்டில்.
ஆப்ஷன் சி பத்து வீட்டு.
பிப்டி பிப்டி ஆப்ஷன் இருக்கு.
இல்லை, அடுத்த கேள்வி.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த.
விடை கன்ஃபார்மா தெரியுமா?
ஆ, இது
ஆமாம், இன்ஷா அல்லாஹ்.
தெரியும்.
ஆ,
கம்ப்யூட்டர் ஜி பத்து வீட்டில் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலை சொல்லி இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்விக்கு செல்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அகமதில் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அதே ஹதீஸா இல்லை? இல்லை, இது பிரச்சனை இல்லை.
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இதுல நீங்க பிப்டி பிப்டி ஆப்ஷன் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தலாம்னா இந்த கொஸ்டின் அடுத்த சாய்ஸ்ல அந்த ஆப்ஷனை பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்தணும். சரி,
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில்
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிடுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு வருடத்திற்கு எத்தனை திர்ஹம் உதவி தொகையாக வழங்கி வந்தார்கள்? ஏ பதினைந்தாயிரம் திர்ஹம், பி பதினான்காயிரம் திர்ஹம், சி பதிமூன்றாயிரம் திர்ஹம், டி பனிரெண்டாயிரம் திர்ஹம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
Fifty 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 fifty
fifty fifty பயன்படுத்தி தான் ஆகணும்.
ஆமாம்,
கம்ப்யூட்டர் ஜி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இரண்டு தவறான பதிலை நீக்கி விடுங்கள். பி பதினான்காயிரம் மற்றும் பனிரெண்டாயிரம் திர்ஹம்.
டி பன்னிரெண்டாயிரம் தெரியும்.
டி
பன்னிரெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரம்
சகோதரர்கள் சரியான பதிலை சொல்லி மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெறுகிறார்கள். பனிரெண்டாயிரம் திரகம் என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் தபஹாத் இப்னு சாத் பாகம் எட்டு பக்கம் நூத்தி பத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
இதான்
உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியருக்கு வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் திரகம் உதவித்தொகையை வழங்கி வந்தார்கள் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
ஸ்கிப் பண்ணிக்கலாமா இதில்?
இது மூன்றாவது சுற்று.
பண்ணிக்கலாம்.
இந்த சுற்றுல வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு,
ம்
கேள்வி மாற்றிக்கலாம்.
கேள்வியை மாற்றிக்கொள்ளலாம்.
மாற்றி
எப்படி இருக்கு? ரொம்ப ஈஸியா இருக்கும். சென்ற முறையை விட இந்த முறை ரொம்ப இலகுவான கொஸ்டின். ஃபிஃப்டி ஃபிஃப்டியே நீங்க தேவையில்லாம தான் பயன்படுத்திருக்கீங்க, அப்படிதானே?
கொஞ்சம் ஆமாம், இல்லை கொஞ்சம் இலகுவாக தான் இருக்கு.
ரெண்டு பேர் சேர்ந்து சொல்றப்போ ஒரு
ஆமாம், ஈஸியாக
ஆமாம், இரண்டு பேராக இருக்கறனால கொஞ்சம் இலகுவாக தெரியுது.
ஹோப் இருக்கு, இலகுவா இருக்கு.
ஆமாம்,
மூன்றாவது சுற்றுக்கு போயிடலாமா?
போயிடலாம்.
போயிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி. காபின் அஸ்ரஃப் நான் கொல்வதற்கு தயார் என்று கூறிய நபி தோழர் யார்?
தெரியும்.
மஸ்லமா
சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, மஸ்லாமா பின் முகமது ரலியல்லாஹு அன்ஹு, முகமது பின் மஸ்லாமா ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சியா
தெரியல, மஸ்லமா தான் பேர். இல்லை உங்களுக்கு தெரியுமே, மஸ்லமா
நீங்கள் இதுவரை
மஸ்லாம்
மஸ்லமா மஸ்லமா தான் பேர்.
ஏழு கேள்விகளுக்கு பதில் சொல்லி
பின் முகமது தான்.
சிஇடியான்னு இப்போ கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
மூன்றாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள்.
சிஇடியான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டேங்கிறேன்.
ஐயோ,
மஸ்லமா பின் முகமது தானே
சரி மாற்றிட்டோமா? இல்லை மஸ்லமா சொல்லிடுவோமா?
சொல்லிடும், நீ சொல்கிறதான்
மாற்றிட்டு
அது ஈஸி தான் பாரு. காபின் அஷ்ரஃப்
பத்தொன்பது செகண்ட் இருக்கு.
மாற்றிக்கலாமே,
நீங்க கேள்வியை
அப்படியா?
மஸ்லமா மாதிரி இருக்கு,
மாற்றிக்கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம்,
மாற்றிடுவோமா?
இதே ஈஸியாக இருக்கு முறை. சரி ரைட்டா
சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அல்லது கேள்வியை மாட்டீங்கன்னா கம்பல்சரி விடை சொல்லி ஆகணும், அல்லது வெளியேறினா வெளியேறிக்கலாம். மூவாயிரம் ரூபாய் பரிசு கிடைக்கும்.
கிளியை மாற்றிடுமா?
கேள்வி மாற்றிடலாம், மாற்றிக்கலாம்.
மாத்திக்கிறீங்களா? இதுல எது உங்களுடைய சாய்ஸ்?
சி மஸ்லாமா.
சி மஸ்லமா பின் முகம்மது.
முகமது பின் மஸ்லாமா ரலியல்லாஹு அன்ஹு, அப்படிதானே?
அதுதான் சரி. இல்லை மஸ்லமா பின் முகம்மது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சியா?
ஆ ஆ
சி சி என்பது கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான விடையா?
அப்பா
தவறான விடை, தப்பித்துக்
ஜஸ்ட்
நல்லா போச்சு.
கொண்டீர்கள்.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான இதற்கான ஆதாரம்
முகமது பின் மஸ்லமா.
ம் அதான் ரெண்டு நீ சொன்ன மஸ்லாமா சொன்னால் டவுட் ஆகிட்டேங்க.
புகாரியில் நான்காயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இது சாய்ஸ் கேள்வி.
ஓகே
இந்த கேள்விக்கு நீங்க கம்பல்சரி பதில் சொல்லி ஆகணும், வெளியேற முடியாது.
ஓகே.
சரியா?
ம் அப்படி
ஓ, வெளியேற முடியாது
மதீனாவிலிருந்து எத்தனை மைல் தூரத்தில் உஹது மலைப்பகுதி இருந்தன?
தெரியுமா?
தெரியும்.
சுமார் நான்கு மைல், சுமார் மூன்று மைல், சுமார் இரண்டு மைல், சுமார் ஐந்து மைல். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
மூன்று தான் இருக்கும்.
ம் உங்களுக்கு தெரியும் இல்லை, நான் சவுதியில் போயிருந்தீங்க.
சரியான பதிலை சொன்னால்
இல்லை, நாலரை கிலோமீட்டருங்க உகதுக்கும். இல்லை,
உங்களுக்கு
நாலு நாலரை கிலோ
கிலோமீட்டர்னா மூணு மைல்னா நாலரை கிலோமீட்டர். இல்லை, உகதுக்கும் மதீனாக்கும் ஒரு மூணு மைல் வருமா?
நான்காயிரம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்கப்படும்.
அப்படின்னு நம்ம நினைக்கிறேன், அவ்வளோதான் தெரில எனக்கு.
சாய்ஸ் பயன்படுத்தினா வெளியேற முடியாது.
ம் அப்புறம் போச்சா?
அப்படின்னா
கம்பல்சரி நீங்க ஆன்சர் சொல்லி ஆகணும்.
ஆ
என்ன வருது?
பதினான்கு வினாடிகள் தான் இருக்கு.
மூணு மைல் சொல்லுவோமா?
ம் சொல்லிடுவோம்.
பார்க்கலாம்.
அவ்வளோதான் இருக்கா?
இதுவரை ஏழு கேள்விகளுக்கு பதில் சொல்லி மூவாயிரம் ரூபாய் பெற்றிருந்தீர்கள். பதில் சொல்லணும், இல்லைன்னா வெளியேற நேரிடும்.
ஆப்ஷன் பி.
ஆப்ஷன்
பி மூன்று மைல்.
பி
ஆ சொல்லித்தானே ஆகணும்.
சொல்லித்தானே ஆகணும்.
ஆ
சரியான பதிலா? மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் போட்டியில் பங்கு பெற்று சகோதரர் ஃபைசல் அவர்களும் சிராஜுதீன் அவர்களும் ஏழு கேள்விகளுக்கு பதில் சொல்லி எட்டாவது கேள்வியில் சுமார் மூன்று மைல் என்கின்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள்.
அது சொல்லிடுவோமா?
கம்ப்யூட்டர் ஜி, இது சரியான பதிலா சொல்லுங்கள். இது சரியான பதில். இதன் மூலம் நீங்கள் எட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி நான்காயிரம் ரூபாய் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள்.
ஏழு எட்டு அடுத்ததுல போயிடலாம்ல?
இதற்கான ஆதாரம் மதினாவிலிருந்து சுமார் மூன்று மைலுக்கு குறைவான தூரத்தில் உள்ள உஹது மலைப்பகுதியில் நடந்தது என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி
அதிலெல்லாம் ஈஸி.
கம்ப்யூட்டர் ஜி, ஒன்பதாவது கேள்வி, உஹது போரில் இணை வைப்பாளர்களின் எண்ணிக்கை எத்தனை?
அதான்
இரண்டாயிரம், ஆயிரம், மூன்றாயிரம், நான்காயிரம்.
மூவாயிரம்
உங்களுடைய நேரம் தொடங்குகிறது.
என்ன
உஹது போரில் இணை வைப்பாளர்களின் எண்ணிக்கை எத்தனை? இரண்டாயிரம், ஆயிரம்,
இல்லை, குயிட் பண்ணிடலாமா?
மூன்றாயிரம், நான்காயிரம். வெற்றி பெற்றால் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு.
மூவாயிரம் தான்.
ம்
மூவாயிரம் ஆனால் கன்ஃபார்மாக தெரியல.
சரி, குயிட் பண்ணிடலாம்.
கரெக்ட்.
சரி, குவிட் பண்ணிடலாம்.
ஆ,
குவிட் பண்ணிடலாம். ஆப்ஷன் இ சொல்லிடுவோம்.
ஆப்ஷன்
இ இ இ
டியா?
இல்லை, குவிட் பண்ணிடலாம்.
குயிக் பண்றீங்களா?
ஆமாம், வெளியேறுகிறோம்.
வெளியேறுகிறீர்கள்.
ஆமாம்.
அப்ப இது வரைக்கும் நீங்க நான்காயிரம் ரூபாய் வெற்றி பெற்றிருக்கீங்க.
ஆ
அதோட வெளில போறேங்கிறீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
செலக்ட் பண்ணியிருந்தா எதை செலக்ட் பண்ணியிருப்பீங்க?
மூவாயிரம்.
மூவாயிரம் சார். மூன்றாயிரம்.
சரியான பதிலாக இருந்து நீங்கள் ஐந்தாயிரம் பெற்றிருக்கலாம். ஆனால் வெளியேறியதால் அந்த பரிசை நீங்கள் இழக்கிறீர்கள்.
ம்.
சரியான பதில் கம்ப்யூட்டர் ஜி மூன்றாயிரம் என்பது சரியான பதில்.
மூன்றாயிரம்.
இதற்கான ஆதாரம் பதுவுல் பாரி பாகம் ஏழு பக்கம் முன்னூத்தி நாற்பத்தி ஆறில் உஹது போரில் இணை வைப்பாளர்களின் எண்ணிக்கை மூவாயிரம் நபர்கள் இருந்தனர் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக எட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி நான்காயிரம் ரூபாயை நீங்கள் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை, மார்க்க தேடுதல் அதிகரிப்பதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக பங்கு பெற்று பெரம்பலூரை சேர்ந்த ஃபைசல் அவர்களும் சிராஜுதீன் அவர்களும் நான்காயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். அவர்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனிப்போம். இந்த பரிசு தொகையை வழங்கக்கூடிய ஸ்பான்சர்
sollungal vellungal நிகழ்ச்சியின் இந்த பரிசை வழங்குவோர் Steel Port dealers in iron and steel, Steel Port, Mannady, Chennai.
மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கிறார் திருச்சியை சேர்ந்த உமர் அவர்கள். உமர் பாய், சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி ரூல்ஸ் எல்லாம் தெரியும் இல்லையா?
ஆ தெரியும் சார், விதிமுறை தெரியும் சார்.
விறுவிறுன்னு போவீங்க அப்போ இன்ஷா அல்லாஹ் போயிடலாமா?
போயிடலாம் சார். சார்
மொத்தம் பத்து கேள்விகள். அந்த பத்து கேள்விகள்ல நான்கு கேள்விகளுக்கு சாய்ஸ் கிடையாது, இரண்டு மூன்று கேள்விகளுக்கு சாய்ஸ் உண்டு. போயிடலாமா?
போயிடலாம் சார்.
உமர் அவர்களுக்கான முதல் கேள்வி, உஹது போரில் தோலினால் ஆன தண்ணீர் பைகளை சுமந்து சென்ற நபி தோழியர் யார்? ஏ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, டி உம்மு சலீத் ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
Option C Umm Sulaim.
Option
C Umm Sulaim.
தலைப்பை நன்றாக படிச்சிங்க கேள்வியை. உஹது போரில் தோலினால் ஆன தண்ணீர் பைகளை சுமந்து சென்ற நபித்தோழியர் யார்?
Umm உம்மு சுலைம் தான்.
இருபத்தி நாலு செகண்ட் இருக்கு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, டி உம்மு சலித் ரலியல்லாஹு அன்ஹா.
உம்மு சுலைம் தான், சி தான், உறுதியாக சொல்லலாம்.
உறுதியா சொல்றீங்களா? உமர் அவர்களுடைய உறுதியான பதில் சரியா இருக்குமா? கம்ப்யூட்டர் ஜி உம்மு சுலைம் என்கின்ற பதிலை சரியாக அளித்திருக்கிறார். சகோதரர் உமர் அவர்களுக்கான இரண்டாவது கேள்வி, உஹது போரில் ஹம்சார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களை கொன்றது யார்? ஏ எக்ஸி, பி வக்ஸி, சி வக்சு, டி வத்ஹி. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் சி வக்சி.
ஆப்ஷன் சி வக்ஸி கன்ஃபார்மா?
வகுசி சி. ஆ கன்ஃபார்ம்
கம்ப்யூட்டர் ஜி C என்கின்ற பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார்.
sir.
சரியான பதிலா? வக்ஸி சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் உமர் அவர்கள் இரண்டு கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். சகோதரர் உமருக்கான மூன்றாவது கேள்வி, உஹது போரில் கொல்லப்பட்டவர்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை தொழ வைத்தார்கள்? ஏ ஏழு ஆண்டுகள், பி ஆறு ஆண்டுகள், சி எட்டு ஆண்டுகள், டி ஐந்து ஆண்டுகள். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் சி எட்டு ஆண்டுகள்.
ஆப்ஷன் சி
எட்டு ஆண்டுகள்.
கன்ஃபார்மா?
ஆ கன்ஃபார்ம். படித்தது தான் ஓரளவுக்கு கன்ஃபார்ம்.
படிச்சிருக்கீங்க உறுதியா?
ஆ இந்த இந்த சம்பவம் படிச்சிருக்கேன். எட்டு ஆண்டுகள் இந்த இது வந்திருக்கு, சொல்ல வச்சாங்க அப்படின்னு.
எட்டு ஆண்டுகள்.
ஆமாம், எட்டு ஆண்டு.
பார்த்தலாமா?
ஆ பார்க்கலாம்.
டைம் இருக்கு, மாத்துறீங்களா? எதுவும் சாய்ஸ் இருக்கு.
இல்லை, எட்டு ஆண்டுகள்.
எட்டு ஆண்டுகள். கம்ப்யூட்டர் ஜி, உஹது போரில் கொல்லப்பட்டவர்களுக்கான எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை தொழ வைத்தார்கள் என்ற கேள்விக்கு எட்டு ஆண்டுகள் என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர் நடந்து எட்டு ஆண்டுகளுக்கு பின் உஹுதில் கொல்லப்பட்டவர்களுக்கு ஜனாசா தொழுகை தொழ வைத்தார்கள். புகாரியின் நான்காயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ். உங்களுக்கான நான்காவது கேள்வி, எந்த நபி தோழருக்கு இவ்வுலகத்தை விட சொர்க்கத்தில் ஒரு கைக்குட்டை கிடைப்பது சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, டி சாத் பின் முவாத் ரலியல்லாஹு அன்ஹு.
எந்த நபித்தோழருக்கு?
Option option D Saad bin Muadh.
Saad bin Abi Waqqas.
Saad bin Muadh, option D.
Option D கன்ஃபார்மா? ஆ,
Ah confirm.
ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆடை அன்பளிப்பாக கொடுக்கப்படும் பொழுது இந்த ஹதீஸ் இடம்பெறக்கூடிய செய்தி
Saad bin Saad bin Muadh
கன்ஃபார்மா?
confirm.
ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆடை அன்பளிப்பாக வரும் பொழுது நபித்தோழர் கேட்குறாங்க. அப்போ அந்த செய்தியை நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
சாத் பின் முஆத் என்பது சரியான விடையா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பட்டுத்துணி ஒன்று கொண்டு வரப்பட்டது. மக்கள் அதன் தரத்தையும் மென்மையும் பார்த்து வியப்பனார்கள். இதை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கவிருக்கும் கைக்குட்டைகள் இதைவிட சிறந்தவை என்று கூறினார்கள். இது புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இதுவரை நான்கு கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறீர்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் அல் குர்ஆன் தமிழ் மொழியாக்கம் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த சுற்றின் இரண்டாவது சுற்றுக்கான கேள்விக்கு நீங்கள் செல்ல தயாரா?
இன்ஷா அல்லாஹ்.
போலாமா? எப்படி இருக்கு நிகழ்ச்சி?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கேள்விகள்லாம்.
பயனுள்ளதா இருக்கா?
அல்ல மார்க்க அறிவுகளை வளர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி மூலமாக வழங்கியிருக்கு.
இந்த கேள்விக்காக எவ்வளவு நாள் நீங்க தயாரானீங்க?
அது என்னதான் அது நம்ம நாட்கள் குறைவாக ஒரு மூணு நாலு நாளில் தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் சில பயானுகள் நிர்வாக ரீதியாக இருக்கும் காரணத்தினால படிக்க முடியல. ரெண்டு நாளில் தான் உட்காந்து சில விஷயங்களை தேடக்கூடிய வாய்ப்பு கிடச்சி.
இதில் ஒரு முக்கியமான செய்தியை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பரிசு வாங்காமல் செல்லக்கூடியவர்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிகழ்ச்சியின் மூலம் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை நாம் ஆதாரத்தோடு மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இது அமைந்தது. இது நமக்கு பல்வேறு வகையில் பிரச்சாரம் செய்வதற்கும் உபதேசம் செய்வதற்கும் ஏற்றதாக அமையும். அந்த வகையில் பரிசு பெறாதவர்கள் அறிவை, மார்க்க தேடலை பரிசாக பெற்றிருக்கிறார்கள். சகோதரர் உமர் அவர்கள் இரண்டாவது சுற்றிற்கு தகுதி பெற்று மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியின் போட்டியாளராக பங்கேற்கக்கூடிய சகோதரர் உமர் அவர்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி. இதுல உங்களுக்கு பிப்டி பிப்டி ஆப்ஷன் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆ ஓகே,
சகோதரர் உமருக்கான கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கி வந்த உதவித்தொகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளில் யார் தர்மம் செய்துவிட்டு இவை அனைத்தும் எங்களுக்கு சோதனை என்று கூறினார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மாரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். ஆ
கேள்வி இருக்கு, டைம் இருக்கு,
கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, வேறு ஒன்றும்
குழப்பப்பட வேண்டிய நேரத்தை சிந்திச்சு பார்த்து கடைசி ஃபிஃப்டியில் எடுக்கலாமாங்க.
இதில் ரெண்டு விதமான செய்திகள் இருக்குது, அதனால் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது.
என்ன செய்தி உங்களுக்கு குழப்புது இதுல?
அது அதிகமாக தர்மம் செஞ்சவங்க வந்து சைனப்பாக இருக்கிறாங்க.
ம்
அதே நேரத்தில் ஆயிஷா அம்மையார் அவர்களும் தர்மங்களை வந்து அப்பப்போ செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. சில ஹதீஸ்கள் படிக்க முடியுது, அதனால் ஒரு குழப்பமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போறீங்க.
ஆ ஃபிஃப்டி ஃபிஃப்டி போயிடலாம்.
சகோதரர் உமர் அவர்கள் பிப்டி பிப்டியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் ஜி இதுல தவறான இரண்டு பதிலை நீக்கி விடுங்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் என்ற பதில் வந்திருக்கிறது. இதில் நீங்கள் எதை தேர்வு செய்ய போகிறீர்கள்? விலகிக் கொண்டால் அல் குர்ஆன் தமிழாக்கத்தோடு நீங்கள் செல்லலாம். இல்லை என்றால் சரியான பதிலை சொல்லி ஆயிரம் ரூபாயை நீங்கள் அன்பளிப்பாக பெறலாம். நேரம் கடந்து விட்டது.
உம்மு சலமா.
உம்மு
சலமா.
உம்மு சலமா என்பது சரியான விடையா பார்த்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி தவறான பதில். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்பதுதான் சரியான விடை. இதற்கான ஆதாரம் தபகாத் இப்னு சாத் பாகம் எட்டு பக்கம் நூத்தி பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியருக்கு வருடத்திற்கு பனிரெண்டு திர்ஹம் உதவித்தொகையை வழங்கி வந்தார்கள். இவை அனைத்தையும் தர்மம் செய்ததுடன் இப்பணம் நமக்கு சோதனைக்குரியது என்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸ் கிரணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள். பரிசை விட மார்க்க சிந்தனையை அதிகம் பெற்றுக் கொண்டீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய அடுத்த போட்டியாளர் நெல்லையை சார்ந்த ரஃபீக் மற்றும் உமர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்மோடு போட்டியில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் நெல்லையிலிருந்து ரஃபீக் அவர்களும் சகோதரர் உமர் அவர்களும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எப்படி உணர்கிறீர்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு ஏற்பாடு.
சகோதரர் ரஃபீக் பாய்?
சஹாபாக்கள் அளவுக்கு இல்லாட்டாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரயில் பயணத்தில் வந்திருக்கோம். கொஞ்சம் எளிமையாக தான் இருந்துச்சு வர்றதுக்கு. முக்கியமாட்டு மார்க்க தேடலுக்காக வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறீங்க. பரிசு என்பது இரண்டாவது தான், மார்க்க தேடல்.
மார்க்க தேடல் தான்.
நல்ல அருமையான கருத்து. எப்படி போயிட்டு இருக்கு நெல்லையில் dawha பணிகள்?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இதில் இந்த பத்து மாத கால தொடர் இந்த இதில் வந்து நல்லா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய இனிய மார்க்கம் பண்ணியிருக்கோம், எளிய மார்க்கம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தர்பியா நிகழ்ச்சி நிறைய நடந்துகிட்ருக்கு. வாரத்தில் எப்படியும் ஒரு பத்து நிகழ்ச்சிகள் மேலே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நெல்லையை பற்றி சொல்லணும்னா ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லலாம். நெல்லை மேலப்பாளையம் ஒரு ஏகத்துவ கோட்டையாகவே விளங்குகிறது.
அல்லாஹ்
சுபு தொழுகைக்கே பல நூறு மக்கள் வருவது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதுபோல நம்முடைய தமிழகத்தின் அனைத்து தௌஹீத் பள்ளிகளிலும் சுப நேர தொழுகைக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் வர வேண்டும். அந்த அளவிற்கு அங்கு மார்க்க பணிகள், பிரச்சாரங்கள் மிக வீரியமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு போராட்டம் என்று சொன்னாலோ அல்லது மார்க்கப்பணி என்று சொன்னாலோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய ஒரு இடமாக, கோட்டையாக நெல்லையில் மேலப்பாளையம் விளங்குவது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. அந்த பகுதியிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த நிகழ்ச்சி சிறப்பிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தித்து உங்களுக்கான முதல் கேள்விக்கு செல்வோமா? சகோதரர் ரஃபீக் மற்றும் உமர் அவர்களுக்கான முதல் கேள்வி. கம்ப்யூட்டர் ஜி, சொர்க்கத்தில் முதல் உணவு எது? கேள்வியை கேட்ட உடனே டக்குன்னு பதில் தெரிஞ்சிருச்சு. ஏ மீன், பி ஒட்டகம், சி ஆடு, டி மாடு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் ஏ மீன்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
சில நேரங்களில் உடனடியாக சொல்லக்கூடிய பதில் கூட தவறாக போய்விடுகிறது, சிந்திக்காமல். நேரம் இருக்கிறது, சிந்தித்து பதில் சொல்லுங்கள். நேரம் நிறைய இருக்கு இல்லையா, பதில் சொல்லலாம், யோசித்து சொல்லலாம். அந்த இருபத்தி எட்டு செகண்டுங்கிறது ஐந்து செகண்ட் வரக்கூட தவறான பதிலாக கூட இருந்ததுன்னா யோசிச்சுக்கலாம்.
சகோதரர் சொல்கிறது சரிதான். ஆனால் இந்த கேள்விக்கு உறுதியாக சொல்ல முடியும். சொர்க்கத்தில் முதல் உணவு எது? மீன்.
கன்ஃபார்ம்
மீனுடைய ஈரல்ட்டு ஹதீஸில் இடம்
கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
இன்னும் விரிவாக சொல்கிறேன், அந்த ஈரல்.
கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான பதில். சகோதரர்கள் இந்த செய்தியை சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரமான ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சொர்க்கவாசிகள் முதலில் உண்ணும் உணவு பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள ஒரு அதிகப்படியான சதையாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, இரண்டாவதாக சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படும் உணவு எது? எல்லாம் உணவு ஐட்டமா வருது. ஏ ஆடு, பி குதிரை, சி காளை மாடு, டி ஒட்டகம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சி காளை மாடு.
ரஃபிகா, உமர் பாயா?
உமர் பாய் சார்.
ரஃபிக். இரண்டு பேரும் சேர்ந்தா?
காளை மாடு.
சி காளை மாடு. இருபத்தி எட்டு செகண்ட் இருக்கு. கேள்வி சந்தேகத்தின் பேரில் சொல்றீங்களா, உறுதியான பதிலா, படித்திருக்கிறீர்களா? சிந்திச்சு பார்த்துக்குங்க. இரண்டாவது சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படும் உணவு எது? பதிமூன்று செகண்ட் தான் இருக்கு.
மாடு. காளை மாடு. சரி சரி.
முடிய போகிறது.
C option.
C காளை மாடா? சரியான பதிலை சொல்லி மூன்றாவது கேள்விக்கு செல்கிறார்கள் சகோதரர் ரஃபிக் மற்றும் உமர் அவர்கள். சென்ற கேள்விக்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக அது இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுக்கான அடுத்த கேள்வி, ஃபிரு மாஊனா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஏ எண்பது, பி தொண்ணூறு, சி எழுபது, டி நாற்பது. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சி எழுபது.
கன்சல்ட் பண்ணீங்க.
இதில் வேறு ஆப்ஷன் சி தான்.
ஃபிரு மாஊனா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்?
மேலே
ஆப்ஷன் சி எழுபது.
அழுத்தமா சொல்ற மாதிரி இருக்க. கன்ஃபார்மா?
அவ்வளோ உறுதியாக இருக்கும்.
ஆ கன்ஃபார்மா?
சரியான பதில் தான் சி.
லாக் பண்ணிடலாமா?
மார்க் பண்ணிடலாம்.
உமர்பாய் லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி சி என்பது சரியான விடை. இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஃபிருமாவூனா போரின் போது எழுபது பேரும் கொல்லப்பட்டனர். புகாரியில் நான்காயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, யமாமா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஏ எண்பது, பி தொண்ணூறு, சி எழுபது, டி ஐம்பது. யமாமா போரின் போது எத்தனை நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள்? உங்களுக்கான நேரம்.
எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குதான்,
இல்லை இல்லை எல்லாமே எழுபதுல தான் வந்துட்டு ஏழு எழுபது இல்லை, எண்பதுலாம் படிச்சேன்.
எனக்கு ஞாபகம் தான் இருக்கு.
படித்திருக்கிறீர்களா? நீங்கள் வெளியேறினால்
ஆ
பரிசோடு செல்லலாம். வெளியேறினீர்கள் என்று சொன்னால் TNTJ பப்ளிகேஷன் கிஃப்ட் புத்தகம்.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சி எழுபது.
சென்ற முறையும் சொன்ன பதில் கவனிச்சுங்க. கரெக்டா? சி எழுபதுங்கிறது
எழுபது.
கன்ஃபார்ம். சி எழுபது என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யமாமா போரின் போது எழுபது பேரும் கொல்லப்பட்டனர். இது புகாரியில் நான்காயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுவரை நான்கு கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லி TNTJ வெளியீடான மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழிபெயர்ப்பு அல் குர்ஆன் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். உங்களுக்கான இரண்டாவது சுற்று. இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்க்க மறக்காதீர்கள் இன்ஷா அல்லாஹ்.